அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan தமிழக வெற்றிக் கழகத்தில் இன்றைய தினம் கட்சியினுடைய தலைவர் விஜயின் முன்னிலையில் இணைய இருக்கின்றார். இதற்காக அவர் சென்னையில் பனையூரில் இருக்கக்கூடிய தவெக அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். மேலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் ஏராளமானோர் தவெகவில் இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக இணைய இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan தன்னுடைய எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா செய்தார். செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தற்பொழுது தவெகவினுடைய அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இவர்கள் அக்கட்சியினுடைய தலைவர் விஜயின் முன்னிலையில் தவெகவில் அதிகாரப்பூர்வமாக இணைய இருக்கின்றார்கள். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan தமிழக வெற்றிக் கழகத்தில் இன்றைய தினம் இணைய இருக்கின்றார். நேற்றைய தினம் தவெகவினுடைய தலைவர் விஜயை சென்னையில் உள்ள அவருடைய இல்லத்தில் sengottaiyan சந்தித்து இரண்டு மணி நேரமாக விஜயோடு பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் அவர் அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைய இருக்கின்றார். தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைந்திருக்கின்றார் முன்னாள் அமைச்சர் sengottaiyan. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு தவெக நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு தவெக நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விஜயின் முன்னிலையில் தவெகவில் தற்பொழுது முன்னாள் அமைச்சர் sengottaiyan இணைந்திருக்கின்றார். அவருக்கு நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீசந்தோஷ். ஸ்ரீசந்தோஷ், தற்பொழுது முன்னாள் அமைச்சர் sengottaiyan தவெகவில் இணைந்திருக்கின்றார். அவருக்கு நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. பல எதிர்பார்ப்புகள் எழுந்திருந்த நிலையில் தற்பொழுது அவர் அதிகாரப்பூர்வமாக இணைந்ததை தொடர்ந்து அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கின்றது. கூடுதல் தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம். நிச்சயமாக இன்றைய தினம் அரசியல் களத்தில் ஒரு முக்கிய பார்வையாக பார்க்கப்பட்டு வருகிறது. முன்னாள் அதிமுக அமைச்சர் sengottaiyan தற்போது தவெக தலைவர் விஜய் முன்னிலையில் பனையூர் அலுவலகத்தில் இணைய இருக்கிறார். குறிப்பாக அவருக்கான அந்த பதவி என்ன கொடுக்க இருக்கிறார்கள் என்பதுதான் அனைவருடைய அடுத்த பார்வையாக இருந்தது. அந்த பார்வையை பொறுத்தவரையிலுமே நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக நான்கு மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் நியமிக்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் இணைந்து செயல்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். இதற்கு முன்பாகவே தாவ தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்கள் இந்த பொறுப்பினை பார்த்திருந்தார். இந்த நிலையில்தான் அவருடன் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு பொறுப்பாகவும் இந்த பொறுப்பு பார்க்கப்பட்டு வருகிறது. கரூர் சம்பவத்திற்கு பிறகாக அந்த நிர்வாக குழு என்பது அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிர்வாக குழுவில் இருபத்தி எட்டு நபர்கள் இடம்பெற்றிருந்தனர். அவர்கள் அந்த அடுத்த கட்டமான அரசியல் பயணங்கள், அதே போல சுற்றுப்பயணங்கள், தேர்தல் வியூகங்கள் உள்ளிட்ட அனைத்து பார்வைகளையும் பார்ப்பார்கள் என்று அக்கட்சியினுடைய தலைவர் விஜய் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக sengottaiyan நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த இணைப்புக்கு பிறகாக இந்த பொறுப்பு என்பது மிக முக்கிய பொறுப்பாக பார்க்கப்பட்டு வருகிறது. விஜயினுடைய அதாவது தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலங்கள் கூட இல்லை. இந்த நிலையில் அனைத்து கட்சிகளும் அவங்களுடைய வியூகங்களை அதிகளவு வேகப்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில்தான் தமிழக வெற்றி கழகமும் தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து மக்களிடையே செல்ல வேண்டும் என்ற ஒரு முன்னெடுப்பு என்பதையும் தொடர்ச்சியாக எடுத்து வருகின்றனர். அந்த வகையில்தான் இந்த நிர்வாக குழுவும் செயல்பட்டு வருகின்றனர். ஒவ்வொரு மக்கள் சந்திப்பு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நடத்துவதற்கு ஆயத்த பணிகளையும் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இந்த இருபத்தி எட்டு நபர்கள் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுடன் தொடர்ந்து இணைப்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்கள், அதே போல மக்களினுடைய பிரச்சனைகள், விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பின் போது என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் ஒருங்கிணைப்பதற்காக தான் இந்த நிர்வாக குழு என்பது அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய sengottaiyan அவர்களுக்கு இந்த நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு என்பதனையும் விஜய் நேரடியாக கொடுத்திருக்கிறார். குறிப்பாக பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பதவி எனக்கு வேண்டாம் என்ற தகவலும் தொடர்ச்சியாக sengottaiyan தரப்பிலிருந்து இதற்கு முன்பாகவே அவர் சந்திப்பின் போது தெரிவித்ததாகவும் தவெக வட்டாரங்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில்தான் இந்த நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு என்பதனை விஜய் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் விஜய் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் இணைந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கான அந்த பொறுப்பு என்பதும் விரைவில் விஜய் கொடுக்க போவதாக செங்கோட்டையனிடம் தகவல் தெரிவித்திருப்பதாகவும் கொடுக்க தெரிவித்திருக்கின்றனர். ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கான அந்த அமைப்பு செயலாளராக இருக்கிறார். அடுத்த கட்ட நிகழ்வுகள், அதாவது மக்கள் சந்திப்பு என்பதை விஜய் முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையில் சேலத்தில் நடைபெறுவதாக தெரிவித்திருந்தனர். சேலத்தை அடுத்து ஈரோடு மற்றும் கோவையில் நடத்துவதற்காக திட்டமிட்டிருப்பதாகவும் தவெக வட்டாரங்கள் தரப்பில் இருந்து தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் அந்த மக்கள் சந்திப்பில் தொண்டர்கள் அமைப்பு குழு என்பது இதற்கு முன்பாகவே தவெகவில் நிகழ்த்தப்பட்டிருந்தது. குறிப்பாக கரூர் சம்பவத்திற்கு பிறகாக இந்த தொண்டர் அணிக்கு பல்வேறு வகைகளில் ஓய்வு பெற்ற காவல்துறையினர் மற்றும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் தரப்பிலிருந்தோ அவர்களும் அந்த ஒரு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி என்பதையும் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக கொடுத்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த தொண்டரணிக்கு ஒரு முகாம்கள் இடப்போவதாகவும் அடுத்த கட்ட பணிகளை அவர்கள் தொடங்குவார்கள் என்றும் கட்சியின் தலைமையிடமிருந்து ஒரு அறிவிப்பு என்பதும் வெளியாக இருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய sengottaiyan அவர்களுக்கு இந்த மிக முக்கிய பொறுப்பாக பார்க்கக்கூடிய நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு என்பதையும் கொடுக்க கொடுத்திருக்கின்றனர். தற்போது இந்த சந்திப்பின் போது தவெகவினுடைய நிர்வாகிகள் மற்றும் புதிதாக இணைந்திருக்கக்கூடிய செங்கோட்டையனுடைய sengottaiyan மற்றும் அவருடைய ஆதரவாளர்களை சந்தித்து அறிமுகப்படுத்தி வருகின்றனர். இந்த பொறுப்பிற்கு பிறகாக அந்த நிர்வாக குழுவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு நபர்களையும் சந்தித்து sengottaiyan அடுத்த கட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி பணிகள் குறித்தும் பேச இருக்கிறார் என்றும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதன் பிறகாக விஜயனுடைய அந்த மக்கள் சந்திப்பிற்கு இந்த ஒரு இந்த ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவருடைய அந்த முன்னெடுப்புகள் அதிக அளவு ஈர்க்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றன. குறிப்பாக விஜயை பொறுத்த வரையிலுமே இந்த மக்கள் சந்திப்பில் தான் பிரச்சனை என்பதும் நிகழ இருக்கிறது. கூட்டங்களை கட்டுப்படுத்துவதில் அதிக அளவு கவனத்தை செலுத்துவதில் விஜய் முக்கிய கவனமாக எடுத்திருக்கிறார். தமிழகத்தை பொறுத்த வரையிலுமே ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் மக்களை சந்திப்பதற்காகவும் அடுத்த கட்ட சந்திப்பு நிகழ இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் தான் இந்த நிர்வாக குழுவும் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் மாவட்ட செயலாளர்களிடம் பேசி அவர்களுடன் அந்த கள ஆய்வு என்பதையும் மேற்கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக இடங்கள் என்பதையும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அடுத்த கட்ட ஒரு மனு என்பது கொடுக்கப்பட்டிருப்பது புதுச்சேரியில் தான். டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரியில் விஜய் மக்களை சந்திக்க இருக்கிறதாக காவல்துறையினரிடம் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியிடம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மனு குறித்தும் இதற்கு முன்பாகவே செங்கோட்டையனிடம் விவாதிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் ஒரு புறம் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தான் இதன் பின்பாக வரக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் ஒருங்கிணைப்பாளராக, அதாவது நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக sengottaiyan செயல்படுவார் என்றும் அவர்களுடைய அந்த தலைமை அறிவுரையின்படியே இந்த குழுவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் செயல்பட வேண்டும் என்று திட்டவட்டமாக விஜய் தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. மேலும் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர் அவர்கள் ஆதரவாளராக இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் நிர்வாகிகளும் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட அந்த முக்கிய பொறுப்புகள் என்பதும் கொடுக்கப்படும். அந்த பொறுப்புகளின் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்திற்காக பணிகளை ஆற்ற இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர் ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் அதே போல அந்த இருபத்தி எட்டு நபர்களை கொண்ட நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக sengottaiyan செயல்படுவார் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். செங்கோட்டையனுடன் இணைந்து ஆனந்த், அதாவது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் செயல்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். தரவுகள் அனைத்தும் நிர்வாகிகளிடம் கொடுக்கப்பட்டு அந்த தரவுகளை தலைமை தாங்கக்கூடிய வகையில் தான் sengottaiyan செயல்படுவார் என்றும் விஜய் தரப்பிலிருந்து தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் sengottaiyan கட்சியில் இணைந்திருக்கிறார். அதன் பிறகாக இந்த நிர்வாக குழு உறுப்பினர்களையும் சந்தித்து இருக்கிறார். ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக மக்கள் சந்திப்பு நிகழக்கூடிய இடங்களையும் sengottaiyan நேரில் சென்று ஆய்வு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் தான் தற்போது இந்த பொறுப்பு மிக முக்கியமான பொறுப்பாக sengottaiyan உக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தவெக தரப்பிலிருந்தும் அதிக அதே போல நிர்வாகிகள் தரப்பிலிருந்தும் தற்போது நமக்கு தகவல் கிடைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ சந்தோஷ், தற்பொழுது நீங்கள் குறிப்பிட்டதை போலவே அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் அமைத்திருக்கக்கூடிய இருபத்தெட்டு பேர் கொண்ட நிர்வாக குழு தற்பொழுது sengottaiyan வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் பல விஷயங்கள் கூறப்பட்டிருந்தது. அதாவது பார்த்தோமேயானால் வருகிற முப்பதாம் தேதி sengottaiyan உடைய சொந்த தொகுதியா இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்துல எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டம் நடத்த இருக்கிறதால அதற்கு முன்பாகவே இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று சொல்லப்பட்டது. அதே போன்ற இன்றைய தினமும் நிகழ்ந்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது sengottaiyan தவெகவில் இணைந்த பிறகு வரக்கூடிய நிகழ்வு என்று பார்த்தோமேயானால் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று புதுச்சேரியில் நிகழ்வு நிகழ இருப்பதற்கு மனு கொடுத்ததாக கூறப்படுகின்றது. தற்பொழுது sengottaiyan இணைந்த பிறகு நடக்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு எவ்வாறாக இருக்கும் என சொல்லப்படுகிறது?
நிச்சயமாக இந்த அடுத்த கட்ட விஜயினுடைய மக்கள் சந்திப்பு என்பது புதுச்சேரியில் என்பது ஒரு எண்பது சதவீதம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல்துறையினுடைய அனுமதி பெற்ற பிறகாக அந்த இடங்கள் என்பதும் தவெக சார்பில் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றனர். புதுச்சேரியில் இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகள் இதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களிடமும் இந்த அறிமுகம் என்பது செய்யப்பட்ட பிறகாக sengottaiyan நேரடியாக களத்திற்கு செல்ல இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த களத்திலிருந்து விஜயினுடைய அந்த மக்கள் சந்திப்பு நடைபெறும் இடங்களையும் நேரடியாக ஆய்வு செய்கிறார். நிர்வாக குழுவினிடம், அதாவது ஒரு சில நபர்களிடம் இதற்கு முன்பாகவே புஸ்ஸி ஆனந்த், அதே போல ஆதவ அர்ஜுனா, சி டி ஆர் நிர்மல்குமார், ராஜ் ராஜ்மோகன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளிடம் இதற்கு முன்பாகவே sengottaiyan பேசி இருப்பதாகவும், மக்கள் சந்திப்பில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் விஜய் மக்களை சந்தித்து பேசுவதற்கான வழிவகைகளை செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் sengottaiyan இதற்கு முன்பாகவே விஜயிடம் தெரிவித்து இருப்பதாகவும் நேற்றைய சந்திப்பின் வாயிலாக தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. குறிப்பாக நேற்றைய தினம் அந்த இரண்டு மணி நேர சந்திப்பு என்பது மிக முக்கிய சந்திப்பாக இருந்ததாகவும் தவெக வட்டாரங்கள் தற்போது தெரிவித்திருக்கின்றனர். முன்பாகவே தவெகவில் இணைவதாக, sengottaiyan தவெகவில் இணைவதாக தகவல்கள் வெளியான பிறகாக விஜயுடனான அந்த நேரடி சந்திப்பு என்பது நேற்று அந்த பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தான் இருந்தது. அதன் பிறகாகவே விஜயினுடைய அந்த சந்திப்பு குறித்தும் அதே போல விஜயும் sengottaiyan உம் தனியாக ஒரு அரை மணி நேரம் பேசியதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் விஜயை பொறுத்தவரையிலுமே இந்த மக்கள் சந்திப்பில் மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாமல் தன்னுடைய அறிவுரைகளையும் அதே போல பேச்சுக்களையும் மக்கள் கேட்க வேண்டும் என்ற நோக்கில் தான் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ வேண்டும் என்பதில் கட்சியினுடைய தலைவர் விஜய் உறுதியாக இருக்கிறார். அதன்படிதான் இந்த நிர்வாக குழு என்பதும் அமைக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் காவல்துறையினர் இவர்கள் தேர்வு செய்யப்பட்ட பகுதிகளிலும் அதே போல இடங்களிலும் அனுமதி கிடைப்பதில் காவல்துறையினுடைய அனுமதி கிடைப்பதில் சிக்கல் என்பது தொடர்ச்சியாக நீடித்து வந்த காரணத்தினால் உள்ளரங்கு மக்கள் சந்திப்பு நிகழ்வாக நடத்த திட்டமிட்டிருந்தனர். தற்போது இந்த நிர்வாக குழு உறுப்பினர் ஒருங்கிணைப்பாளராக sengottaiyan செயல்படுவதாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த நிர்வாக குழு உறுப்பினர்களை முதலில் சந்திக்க இருக்கிறார். அந்த நிர்வாக குழுவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு நிர்வாகிகளும் இதற்கு முன்பாகவே விஜய் மக்கள் சந்திப்பு நடக்கூடிய இடங்கள் மற்றும் கள ஆய்வுகள் என்பதையும் மேற்கொண்டிருப்பதாக, அதாவது இதற்கு முன்பாகவே மேற்கொண்டு இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த தரவுகளை முழுமையாக தற்போது நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் sengottaiyan அவர்களிடம் தெரிவிக்க இருக்கின்றனர். அதன் பிறகாக அரசியலில் ஆளுமை பெற்றிருக்கக்கூடிய, அதாவது ஐம்பது வருட அரசியல் அரசியல் கால வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய செங்கோட்டையனிடம் இதனை தெரிவிக்கையில் அவர் ஒரு சில ஆலோசனைகள் என்பதையும் மேற்கொள்ள இருக்கிறார். அதனால்தான் தற்போது தமிழகத்தில் இந்த தற்போது அதாவது கடைசியாக நடந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பிற்கு, உள்ளரங்க மக்கள் சந்திப்பிற்கு பிறகாக தமிழகத்தில் இல்லாமல் புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்துவதற்கான அந்த திட்டம் என்பதையும் தீட்டியிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதனால்தான் விரைவாக அந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு நிகழும் நிகழ்வதற்கான காவல்துறை மனு என்பதும் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த சந்திப்பை பொறுத்த வரையிலுமே விஜய் நேரடியாக பல்வேறு விஷயங்கள் குறித்தும் அதே போல அரசியல் கள நிலவரங்கள் குறித்தும் தொடர்ச்சியாக மக்களிடையே பேசியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் நேற்றைய தினம் நடந்த அந்த சந்திப்பில், அதாவது sengottaiyan மற்றும் கட்சியின் தலைவர் விஜய் சந்திப்பின் போதே அரசியல் நிலவரங்கள் குறித்தும் கட்சியினுடைய கூட்டணிகள் குறித்தும் ஒரு சில விஷயங்கள் பேசியதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் இந்த நிர்வாக குழுவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு நபர்களும் திறன்பட செயல்பட வேண்டும். எந்த ஒரு மக்கள் சந்திப்பிலும் மக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையிலும் அதே போல காவல்துறையினர் ஒத்துழைப்பு அளிக்காவிட்டாலும் உள்ளரங்கு மக்கள் சந்திப்பு போன்ற வடிவத்தை மாற்றி மக்களை சந்தித்து தங்களுடைய அந்த பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்காக விஜய் திட்டமிட்டிருப்பதாகவும் விஜய் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கின்றனர். அதன்படி அவர் பல்வேறு ஆலோசனைகளை என்பதையும் sengottaiyan அவர்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக நீங்கள் சொன்னதை போலவே எடப்பாடி அவர்கள் அதிமுக சார்பில் இந்த பொதுக்குழு என்பதை வருகின்ற முப்பதாம் தேதி தேவாலயத்தில் திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமாக ஈரோடு அல்லது கோவையில் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்வு, அதாவது புதுச்சேரிக்கு பிறகாக கோவை அல்ல ஈரோடு அல்லது கோவையில் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்த்துவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரையிலுமே பத்து முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு sengottaiyan ஒரு ஒரு பரிச்சயமான ஒரு முகம் என்பது கொங்கு மக்களிடையே இருக்கிறது. அந்த வகையில் அவருக்கு அனுபவம் அதிகம் அளவு அதிக அளவு இருக்கிறது. ஆஹ் தற்போது இருக்கக்கூடிய கள நிலவரத்தின்படி கொங்கு மண்டலத்தில் மக்களை ஈர்ப்பதற்கான ஆயத்த பணிகளை தவெக தொடங்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர்.
அது மட்டுமல்லாமல் sengottaiyan தற்போது தவெகவில் இணைந்திருக்கக்கூடிய நிலையில் அவரும் ஒரு சில ஆலோசனைகளை விஜயிடம் எடுத்து சொல்லி இருக்கிறார். இந்த நிர்வாக குழு உறுப்பினர்களை அடுத்தபடியாக சந்தித்த பிறகாக அவர்கள் இந்த கள ஆய்வுகள் மேற்கொண்ட தரவுகளையும் ஒப்படைக்க இருக்கின்றனர். அதன் பிறகு எந்த பகுதிகளில் இந்த மக்கள் சந்திப்பு நடத்தலாம், அதே போல ஆய்வுகள் மேற்கொண்ட இடங்களில் காவல்துறையினரிடம் இந்த இடம் தேர்வு செய்யப்பட்ட பிறகாக மனுக்களை கொடுக்கலாம் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களையும் sengottaiyan வசம் ஒப்படைக்கப்படும். அதன் பிறகாக கட்சியினிடம் sengottaiyan ஒரு சில ஆலோசனைகள் வழங்கிய பிறகாக இது இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்பதையும் கட்சி தலைமையிடம் தெரிவிப்பார், அதாவது விஜயிடம் தெரிவிப்பார். அதன் பிறகாக காவல்துறையினரிடம் ஒப்புதல் பெற்று இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி என்பதும் நடத்தப்படுவதாக தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக விஜயினுடைய அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்வை பொறுத்த வரையிலுமே அதிகப்படியான அந்த கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காகவே முக்கியமாக இந்த தொண்டர் அணி என்பது ஒன்று உருவாக்கப்பட்டது. இந்த தொண்டர் அணியில் இருப்பவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஓய்வு பெற்ற காவல்துறையினர் மற்றும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் முழு இறுதி கட்டத்தை இந்த பயிற்சி என்பதனை முடித்திருக்கின்றனர். அடுத்தபடியாக மாவட்ட அளவிலான அந்த முகாம்கள் அமைப்பதற்கும் திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த முகாம்களில் நேரடியாக sengottaiyan செல்ல இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்று அவர்களுக்கான அந்த முகாம்களில் தொண்டர் அணிக்கும் முழுமையான அந்த கொடுக்கப்பட்ட பயிற்சியின் அடிப்படையில் எப்படி திறம்பட செல்ல வேண்டும், மக்களிடம் எப்படி அணுக வேண்டும், காவல்துறையினரிடம் எப்படி அணுக வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விவாத விவாதங்களையும் ஆலோசனைகளையும் தொடர்ச்சியாக தொண்டரணிக்கு sengottaiyan அவர்கள் அளிக்க இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பாகவே இது விஜய் மற்றும் sengottaiyan சந்திப்பின் போதே பேசி பேசி பேசப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில்தான் இந்த கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த நான்கு மாவட்டங்களையும் தேர்வு செய்து அடுத்த கட்ட மக்கள் பணிகளையும் தொடர்ச்சியாக தவெக தரப்பிலிருந்து செய்ய இருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். தற்போது வரையிலுமே இந்த சந்திப்பு முடிந்ததற்கு பிறகாக, அதாவது கட்சியில் இணைந்ததற்கு பிறகாக அடுத்த கட்ட உடனடி நடவடிக்கையாக இந்த நிர்வாக குழுவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு நிர்வாகிகளையும் sengottaiyan சந்திக்க இருக்கிறார். அவர்களிடம் ஆலோசனை செய்ததற்கு பிறகாக தொண்டர் அணியையும் அவர்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் அந்த பயிற்சியின் மூலமாக மக்களிடம் அணுகக்கூடிய முறையையும் ஆலோசனை என்பதையும் செய்ய இருக்கிறார். குறிப்பாக எம்ஜிஆர் மற்றும் முன்னாள் அமைச்சர் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா காலகட்டங்களிலே அவர்களுக்கு அந்த மக்கள் சந்திப்பு மக்களை சந்தித்த போது ஒரு ஆயுதமாக செயல்பட்டவர் தான் sengottaiyan. திறம்பட செயல்படக்கூடிய ஒரு அரசியல்வாதியாகவும் இருக்கிறார் என்பதால் அவருக்கான அந்த ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சியை மேற்கொண்டு மக்கள் சந்திப்பை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடத்துவதற்காக தமிழக வெற்றி கழகம் திட்டம் என்பதையும் தீட்டி இருக்கின்றனர். அந்த வகையில் தான் தற்போது sengottaiyan அவர்களும் இந்த நிர்வாக குழு உறுப்பினர்களிடம் பல்வேறு ஆலோசனைகள் என்பதையும் மேற்கொள்ளப்பட்டு அடுத்தபடியாக தொண்டரணியும் சந்திக்க இருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டங்களை பொறுத்த வரையிலுமே தொண்டரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த உறுப்பினர்கள் முகாமிட்டிருக்கக்கூடிய இடங்களுக்கு நேரடியாக சென்று அவர் பல்வேறு ஆலோசனைகளை வழங்க இருப்பதாகவும் தெரிவித்தார்.
தற்போது இந்த இருபத்தி எட்டு உறுப்பினர்களையும் சந்தித்ததற்கு பிறகாக நான்கு மாவட்டங்களில் முக்கியமாக கவனத்தை செலுத்தி இருப்பதாகவும் sengottaiyan தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கின்றனர். ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் மக்கள் சந்திப்பு நிச்சயமாக தமிழகத்தில் அடுத்தபடியாக நடக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். புதுச்சேரி, அதாவது டிசம்பர் ஐந்துக்கு பிறகாக இந்த ஈரோடு பகுதியில் அவர் மக்கள் சந்திப்பு நிகழ்வதற்கான அந்த திட்டம் என்பதையும் எடுத்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்தபடியான சந்திப்பு என்பது நிச்சயமாக அங்கு இருக்கும் என்றும் தவெக வட்டாரங்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கின்றனர். தற்போது sengottaiyan இணைந்த பிறகாக விஜயிடம் தனியாக ஆலோசனை என்பதையும் தொடர்ச்சியாக மேற்கொள்ள இருக்கிறார். அந்த சந்திப்பின் போது புதுச்சேரி மக்கள் சந்திப்பில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் எப்படி அவர்களை அணுகலாம் என்ற ஒரு ஆயத்த பணிகளையும் மேற்கொள்ளலாம் என்றும் ஆலோசனை என்பதையும் செய்யப்பட இருக்கின்றனர். அதன் பிறகாக இந்த நிர்வாக குழு உறுப்பினர் செங்கோட்டை உறுப்பினர்கள் sengottaiyan அவர்களை சந்தித்து அறிமுகமான பிறகாக அவர்கள் தரவுகளையும் sengottaiyan வசம் ஒப்படைக்க இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தவெகவில் இணைந்திருக்கும் sengottaiyan உக்கு நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. தற்போது வரை இருக்கக்கூடிய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.